ராகுல் காந்தியை எல்லையிலேயே தடுத்து நிறுத்தி இருக்கிறது உத்தரப்பிரதேச காவல்துறை. rahul gandhi மற்றும் பிரியங்கா காந்தியின் வாகனம் காசிப்பூர் எல்லையில் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது.
नया हिंदुस्तान है, कॉन्स्टिट्यूशन को खत्म करने का हिंदुस्तान है।
यूपी की पुलिस के साथ मैं अकेला चले जाऊंगा, मुझे पुलिस वालों के पास कोई जवाब नहीं है।
உத்தரப்பிரதேச போலீசார் தடுத்து நிறுத்தியதால் 1.5 மணி நேரத்திற்கு மேல் ஒரே இடத்தில் rahul gandhi காத்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
पुलिस के साथ जाने को तैयार हूं, मगर उन्होंने वो भी बात एक्सेप्ट नहीं की।
உத்தரப்பிரதேச மாநில எல்லையில் தொடர்ந்து பதட்டம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. பிரியங்கா காந்தியையும் ராகுல் காந்தியையும் பல்லாயிரக்கணக்கான காவல்துறையினர் சுற்றி வளைத்திருக்கிறார்கள். ஏராளமான கிலோமீட்டர்களுக்கு வாகனங்கள் அப்படியே போக்குவரத்து ஸ்தம்பித்து போய் நிற்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் நடந்து கொண்டிருப்பது என்ன? ஏன் இந்த போராட்டம்? ராகுல் காந்தியையும் பிரியங்கா காந்தியையும் கண்டு மாவீரராக தன்னை நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்தும் பாரதிய ஜனதா கட்சியும் அஞ்சி நடுங்குவதன் பின்னணி என்ன? இவற்றையெல்லாம் விரிவாக பேசுகிறது இந்த காணொலி. வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த தொடக்கத்தில் வந்து அந்த காட்சியை. இது வந்து யூபி எல்லை. நீங்கள் வந்து கடந்த 24ஆம் தேதி சம்பல், உத்தரப்பிரதேசத்தினுடைய சம்பல் நகரில் ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலை வந்து இடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. என்ன சொல்றாங்க? வழக்கம் போல அது கோவில் அப்படின்னு சொல்றாங்க. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த இடத்தில் கோவில் இருந்தது, அதை வந்து பாபர் ஆட்சி காலத்தில் இடித்து பள்ளிவாசலாக மாற்றி விட்டார்கள் அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிளப்பி தீவிர ஹிந்துத்துவ சிந்தனை கொண்ட ஒரு வழக்கறிஞர் லோக்கல் நீதிமன்றத்தில், அங்கே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுகிறார். என்ன சொல்றாரு? இது வந்து பள்ளிவாசல் கிடையாது, இது கோயில், இதை வந்து ஆய்வு செய்ய அனுமதிக்கணும்னு சொல்லி அதை ஆய்வு செய்ய வருகின்ற பொழுது அங்கே துப்பாக்கிச்சூடு நடந்துச்சு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே தமிழ் கேள்வியில் அதை பற்றி விரிவாக பேசியிருந்தேன். அதனால் அந்த சப்ஜெக்டுக்குள்ளே நான் விரிவாக போக விரும்பலை. அன்னைக்கு நடந்த அந்த துப்பாக்கிச்சூட்டில் 5 பேர், 5 இஸ்லாமியர்கள் அநியாயமாக பாரதிய ஜனதா கட்சி அரசால் சுட்டு காக்கை குருவிகளைப் போல சுட்டு படுகொலை செய்யப்பட்டு, இந்த சொந்த நாட்டு மக்கள் காக்கை குருவிகளைப் போல பாஜக அரசால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். 5 அப்பாவி உயிர்கள் பலியாகி இருக்கிறது. ஆனால் அதை பற்றி எந்த அக்கறையும் இந்த பாஜக அரசுக்கு, ஒன்றிய பாஜக அரசுக்கும் இல்லை, உத்தரப்பிரதேசத்தை ஆளக்கூடிய மாநில பாஜக அரசுக்கும் இல்லை. இப்போ இதை கண்டித்து அங்க துப்பாக்கி சூட்டில் பலியான அந்த மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்வதற்காக rahul gandhiயும் priyanka gandhiயும் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திற்கு செல்கிறார்கள். rahul gandhiயும் priyanka gandhiயும் கண்டாலே அஞ்சி கைகால்லாம் நடுங்குது. யாருக்கு? பாஜகவினருக்கு, குறிப்பாக யோகி ஆதித்யநாத்துக்கு. ஏற்கனவே யூபியில இதே மாதிரி தலித் சிறுமிகள் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பொழுது அவர்கள் குடும்பத்தினரை சந்திப்பதற்கு rahul gandhi சென்ற பொழுது காவல்துறையை வைத்து அவர் மீது ஒரு அவ்வளவு மோசமாக அவரை கையாண்டாங்க, பிடிச்சி தள்ளி. இப்பவும் rahul gandhiயும் priyanka gandhiயும் அங்கே செல்கிறார்கள். அண்ணனும் தங்கையும் கையில் ஏந்திய ஆயுதம் என்ன தெரியுமா? பெரிய துப்பாக்கியெல்லாம் தூக்கல. சகோதரனும் சகோதரியும் கையில் தூக்கிய ஆயுதம் இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனம். அந்த புத்தகத்தை தூக்கி கையில் நீட்டினாங்க. அரசியல் சாசன சட்டத்தை தூக்கி பிடித்தார்கள், உயர்த்தி பிடித்தார்கள். அஞ்சு நடுங்குகிறது பாஜக. உத்தரப்பிரதேசத்தில் கூடிய பத்திரிகைகள், வட இந்திய பத்திரிகைகள் இவ்வாறு தான் இந்த செய்தியை சொல்லுகிறது. Tamil Kelvi சொந்தங்களே, என்ன எக்ஸாக்ட் வார்த்தை என்ன சொல்றாங்க தெரியுமா? யூபியினுடைய அனைத்து காவல்துறையை சேர்ந்தவர்களும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மொத்த போலீஸையும் அங்கே குவித்திருக்கிறது யூபி அரசு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு காவல்துறை அங்கே குவித்து மொத்தமாக அந்த செக் போஸ்டெல்லாம் மூடி யூபி மீரட் சாலையில் பல கிலோமீட்டருக்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. ராகுலையும் பிரியங்காவையும் உள்ள அனுமதிக்க முடியாது. இதான் ஏன் இந்த நாட்டு மக்களை, சொந்த நாட்டு மக்கள் நீங்க வந்து துப்பாக்கியால் சுட்டு கொன்றிருக்கீங்க, அவங்கள நேரில் போய் பார்த்து ஆறுதல் சொல்வது என்ன பெரிய பயங்கரவாத செயலா, தீவிரவாத செயலா? ஏன் அனுமதிக்க மறுக்கிறீர்கள்? பயம். rahul gandhi மட்டும் வந்தாலே 7 கேள்வி கேட்பார், பதில் சொல்ல முடியாது. இப்பொழுது அன்னை இந்திராவினுடைய வடிவமாக, இந்திரா காந்தியினுடைய வடிவமாகவே இருக்கக்கூடிய இந்திராவின் பேத்தி priyanka gandhi அப்படி வந்து நிற்கும் போது பாஜக காரங்களுக்கெல்லாம் உள்ள உள்ளே அள்ளு விட்டுடுச்சு. அதான் உண்மை. எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியல. அவங்க கேட்குற கேள்விகளுக்கு யார் பதில் சொல்றது? அதனால உள்ளே விடாதீங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு தோணும், சார் என்ன சார் அப்போ கோயில்லாம் இருந்துச்சா சார், இடிச்சு விட்டு கட்டிவிட்டாங்களா சார் பள்ளிவாசல? யாருக்கு தெரியும்? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் பார்த்தீங்களா, நான் பார்த்தேனா? யாருக்கு தெரியும்? அப்போ இது இது இப்படி ஆரம்பித்தா என்ன ஆகும்? இப்போ இங்கே சைவ வைணவ சண்டை நடந்திருக்கா இல்லையா? சிவன் கோவில்களை இடித்த வரலாறு இங்கே உண்டு. யார் இடிச்சா? முஸ்லீமா? இல்லை. சைவ வைணவ சண்டையில சிவத்தலங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன, வைணவ தலங்களும் தாக்கப்பட்டிருக்கின்றன. குலோத்துங்க சோழன் வந்து ஸ்ரீரங்கத்தில் இருந்த அந்த என்ன இதில் நம்ம பெருமாள் சிலையை வந்து குலோத்துங்க சோழன் வந்து அப்படியே எடுத்து கோயிலிருந்து கருவறையிலேருந்து கட்டி இழுத்துட்டு வர மாதிரி தசாவதாரம் படத்தில் காட்டுவார்ல கமலஹாசன், அது நடந்த வரலாறு தானே, அதானே. அப்போ இங்கே சைவ வைணவ சண்டை நடந்திருக்குது. இப்போ அதெல்லாம் திருப்பி ரீகால் பண்ணி இந்த இடத்துல என்ன கோயில் இருந்துச்சு, இந்த இடத்துல என்ன கோயில் இருந்துச்சு, இந்த இடத்துல முன்னாடி வந்து பெருமாள் கோயில் இருந்துச்சு, அதை சிவன் கோயிலாக மாற்றிட்டீங்க, அல்லது இந்த இடத்துல சிவன் கோயில் இருந்துச்சு, அதை பெருமாள் கோயிலாக மாற்றிட்டீங்க, அதனால அதை இடிங்கன்னு கிளம்புவீங்களா? பௌத்த விகாரங்கள் ஏராளமானவை இங்கே இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ அதெல்லாம் திருப்பி ரீகால் பண்ணணும்னு போனால் என்ன ஆகும்? சமணர்களுடைய வழிபாட்டு தலங்கள் எவ்வளவு, சமண பள்ளிகள் எவ்வளவு வந்து சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்போ அதெல்லாம் அப்போ எல்லாத்தையும் ரீகால் பண்ணணும்னு ஆரம்பிச்சா என்ன ஆகிறது? அப்போ என்ன செய்யறாங்க? 1991 வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறது அன்றைய அரசு. நாடாளுமன்றத்தில் என்ன சொல்றாங்க? எப்பா இப்படிலாம் இருந்தால் முடியாது, அன்னைக்கோ ஒரு நாள் ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்லாம் போய் இடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நாட்டில் அமைதி கெட்டு போகும். அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு வருகின்ற பொழுது 1947 ஆகஸ்ட் 15 இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைக்கிறது. சுதந்திரம் கிடைக்கின்ற பொழுது இந்தியாவில் எது கோயிலாக இருந்துச்சோ அது கோயிலாகவே இருக்கும், எது பள்ளிவாசலாக இருந்துச்சோ அது பள்ளிவாசலாகவே இருக்கும், எது தேவாலயமாக இருந்ததோ அது தேவாலயமாகவே இருக்கும். 1947 ஆகஸ்ட் 15ற்கு பின் 15 என்ன இருந்துச்சோ அங்க அதான் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கை மட்டும் என்ன செஞ்சாங்கன்னா கொண்டு போய் பாபர் மசூதிக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கை கொடுத்தாங்க. பாபர் மசூதிக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுக்கப்பட்ட காரணத்தினால தான் பாபர் மசூதி வழக்கில் வழக்கே என்ன செய்ய முடிஞ்சுது, விசாரிக்க முடிஞ்சுது. இல்லைன்னா நீங்கள் அந்த சட்டத்தின் அந்த அப்படி ஒரு சட்டம் அதுக்கும் சேர்த்து போட்டிருந்தாங்கன்னா பாபர் மசூதி வழக்கை விசாரிக்கவே முடிஞ்சிருக்காது. இன்னைக்கு அங்கே வந்து ராமர் கோயில் கட்டுவதே சிக்கலாக இருக்கும். அப்போ பாபர் மசூதி விவகாரத்தில் மட்டும் ஒரு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டுச்சு. சரி, இன்றைக்கு இஸ்லாமியர்களும் அதை என்ன செஞ்சுக்கிட்டாங்க பெருந்தன்மையோடு, சரிப்பா இந்த நாட்டில் வந்து அண்ணன் தம்பியாக பழகுறோம், சண்டையை போட்டு மண்டையை பிடிச்சிட்டு கூடாது, ரைட், நீங்கள் கோயிலை கட்டிக்கிட்டீங்களா சந்தோஷமா இருங்க, நீங்கள் வழிபடுங்க, நாங்கள் பள்ளிவாசல் என்ன செஞ்சுக்கிறோம் கொஞ்சம் தள்ளி போய் கட்டிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க பள்ளிவாசல், கல்லூரி, மருத்துவமனைன்னு சொல்லி அவங்க அந்த பக்கம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட். ஆனால் இப்போ பிரச்சனை எங்கே வருது? எல்லா பள்ளிவாசல்களுக்குள்ளும் இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு நீங்கள் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அதான் rahul gandhi இன்னைக்கு களத்துக்கு போகிறார். நீங்கள் தயவுசெய்து பார்க்குற நீங்கள் ஹிந்துவாக இருக்கலாம், கிறிஸ்டினாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், நாத்திகர்களாக இருக்கலாம், அதெல்லாம் உங்களுடைய உரிமை. ஆனால் யதார்த்தம் என்ன, உண்மையை பேசுங்க. இது மத வெறியா இல்லையா?
இல்லையா? இப்போ நீங்கள் வந்து இதுக்கு இன்னொரு சான்று சொல்கிறேன். நீங்கள் இது எங்கே கொண்டு போய் விட்டுருக்கு, இந்த மதவெறி எங்கே கொண்டு போய் விட்டுருக்குதுங்கிறதுக்காக சொல்ல வரேன். இன்னைக்கு பாஜகவுடைய மதவெறியை வந்து நீங்கள் வந்து வெறும் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, கிறிஸ்தவர்களுக்கு எதிரானது என்று பார்க்காதீர்கள் தயவுசெய்து. இன்னைக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க தெரியுமா? சாய்பாபா கோவில்கள், கோவில் அல்லது இன்ன பிற கோவில்களுக்குள் இருக்கக்கூடிய சாய்பாபாவினுடைய திருவுருவங்கள், சிலைகள் வட இந்தியாவில் அதெல்லாம் இடிக்கிறான், அதெல்லாம் அப்புறப்படுத்தி வெளியே வந்து வெளியில் வீசுறான். ஏன்? ஏன்னா சாய்பாபா வந்து ஒரு இஸ்லாமியர்னு இன்னைக்கு கிளம்பி இருக்குது வட இந்தியாவில் ஒரு மதவாத கூட்டம். இங்கே இன்னைக்கு பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான மக்கள் சாய்பாபாவை வணங்க தொடங்கிவிட்டார்கள். கோடிக்கணக்கான மக்கள் ஷீரடி சாய்பாபாவை வணங்கி கொண்டிருக்கிறார்கள் மிகுந்த நம்பிக்கையோடு. இன்னைக்கு பாஜகவுக்கு அது சிக்கலாக இருக்குது. சாய்பாபாவை வழிபட ஆரம்பிச்சிட்டான்னா மத நல்லிணக்கம் வந்துடும். இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோவில்களுக்கு போனவங்களுக்கு தெரியும். நீங்கள் சாய்பாபா கோயில் போனீங்கன்னா அந்த ஆரத்தி முடிந்த பிறகு வழிபாடு முடிகின்ற பொழுது அங்கே வந்து இந்த பள்ளிவாசல்களில் வந்து பாங்கு ஓதுவார்கள், ஊதப்படும் இல்லையா? அந்த மாதிரி வந்து தொழுகை கலைக்கின்ற பொழுது அந்த பாங்கு ஓசை மாதிரியான ஒன்று அங்கே என்ன செய்வாங்க, அவங்க வந்து அங்கே இசைக்கப்படும். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து ஒரு அது என்னன்னா அவர் ஒரு இஸ்லாத்தினுடைய தொடர்பும் சாய்பாபாவிற்கு இருக்கிறது அப்படிங்கிறதுனால தான் அது நடக்குது. அப்போ சாய்பாபாவினுடைய வழிபாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்களை போய் அடி, இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடத்து அல்லது இஸ்லாமியர்களை வெறுப்பா பாருன்னா சாய்பாபா வழிபாட்டிற்குள் வந்தவர்களால் அது நடக்காது. ஏன்னா அவங்க இயல்புலேயே சாய்பாபா வழிபட ஆரம்பிக்கின்ற பொழுதே ஒரு மத நல்லிணக்கம், ஒரு நட்பு அப்படிங்கிற இடத்துக்குள்ள வந்துருவாங்க. அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்போ சாய்பாபாவே வேண்டாங்கிற முடிவுக்கு வர்றான். நீங்கள் எவ்வளோ பெரிய அப்போ மத வெறிக்கு அடையாளம்னு சொல்கிறேன். மத வெறி எவ்வளோ தூரம் ஊறி போயிருந்தா சாய்பாபா கோவில்களிலிருந்து சிலைகள் எல்லாம் எடுத்து வெளியில் வீசுறான் வட இந்தியாவில். தமிழ்நாட்டில் இந்து மக்கள் கட்சியிலிருந்து பிரிந்து வந்த ராம ரவிக்குமார் அவர்கள் சமீபத்தில் ஒன்று சொன்னார், சாய்பாபா வழிபாட்டை செய்யாதீங்கிறாரு. சாய்பாபா வழிபாடு தவறு, அதை ஏன் செய்றீங்க என்பது போன்ற கருத்துக்களை ஹிந்துத்துவ அமைப்பாளர்கள் முன்வைக்க தொடங்கி விட்டார்கள். நீங்க திருப்பி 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 தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இவங்க வந்து இதை இப்படியே எங்க கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்கன்னா ஆரியத்தின் அடியில கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்க. ஒரே நாடு, ஒரே மதம், அந்த ஒரே மதத்தில் ஒரே விதமான வழிபாடு அப்படி கொண்டு வந்து நீங்கள் வந்து எல்லா அந்த அடுக்குமுறைகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள செய்து அதை நோக்கி நகர்த்துறதுக்கான வேலை தான் இது. நீங்கள் ஒரு பள்ளிவாசலோட முடிஞ்சிற பிரச்சனை இல்லை இது. அதுக்காக சொல்ல வரேன். நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிட்டாங்கங்க. வேளாங்கண்ணி கோயிலை வேளன் கன்னின்னு சொல்கிறான். வேலன்னா முருகன், வேலன் கன்னி கோவிலாம். அதைத்தான் வேளாங்கண்ணி சர்ச்சா. எங்கேருந்து கிளம்பி விடுறீங்களா இப்படி விதவிதமாக டிசைன் டிசைனா? வேளாங்கண்ணி தேவாலயம் எப்பொழுது கட்டப்பட்டுச்சு? அப்போ வேளாங்கண்ணி தேவாலயத்திற்கு சென்று வழிபடக்கூடியவர்களில் பார்த்தீங்கன்னா அநேகம் பேர் யாரு? ஹிந்துக்கள். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஒரு நாள் தயவு செய்து ஒரு டூர் போங்க.
அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்க, திருவாரூர், தஞ்சாவூர் பெரிய கோயில், பெருவுடையார் கோயில் போங்க. தஞ்சை பெருவுடையார் கோவில்களுக்குள் இஸ்லாமிய சகோதரிகளும் சகோதரர்களும் இருப்பதை உங்களால் பார்க்க முடியும். பெருவுடையார் கோயிலை வந்து அவங்க என்ன செய்வாங்க, அப்படி அதில் வணங்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அப்படியே நீங்கள் வந்து நாகூர் தர்கா போங்க. நாகூர் தர்காவில் வந்து போய் வழிபாடு நடத்தக்கூடியவர்களில் பெருவாரியானவர்கள் ஹிந்துக்கள். அப்படியே நீங்கள் வேளாங்கண்ணி போங்க, ஹிந்து கிறிஸ்டின்ஸ் மிக்ஸ்டாக தான் அங்கே வழிபாடு நடக்கும். அப்போது வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகிற ஹிந்துக்களும் இருக்கிறார்கள், பெருவுடையார் கோயிலுக்கு போகின்ற இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள் இல்லையா? நாகூர் தர்காவில் வழிபடக்கூடிய இஸ்லாமிய ஹிந்துக்களும் இருக்கிறார்கள். அப்போ இது இந்த மத நல்லிணக்கம் இருக்குல்ல, இதை உடைச்சி ஸ்பாயில் பண்ணுறதுக்கு இப்போ என்ன சொல்கிறான், வேளாங்கண்ணி கோயில் வேளாங்கண்ணிங்கிறான். இப்படி ஒன்று ஒன்றா ஆரம்பித்தா எங்கே போய் முடியும்? சரி, இப்போ இதெல்லாம் இது என்னைக்கு ஆரம்பிக்குது? நாடாளுமன்றம் தொடங்க போகிறது. அதுக்கு முன்னாடி இந்த துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. ஏன்? ஏன்னா நாடாளுமன்றத்தில் அதை விட பெரிய பிரச்சனை ஒன்று வெடிக்க இருந்துச்சு. அதானி மின்சார ஒப்பந்தங்களை பெறுவதற்கு, சூரிய ஒளியின் மூலம் மின்சாரத்தை தயாரிப்பதற்கு பெறப்பட்ட மூலதனங்களை பயன்படுத்தி, முதலீடுகளை பயன்படுத்தி அமெரிக்க மக்களிடமிருந்து பெறப்பட்ட முதலீடுகளை, மூலதனத்தை இங்கே லஞ்சம் கொடுப்பதற்கு அவர் பயன்படுத்தினார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு அவருக்கு பிடிவாரன் போட்டுருச்சு அமெரிக்க நீதிமன்றம். இது கரெக்டாக எப்போ நடக்குது? மகாராஷ்டிரா தேர்தல் முடியவும் இந்த பிரச்சனை வருது. அது முடிஞ்சவும் நாடாளுமன்றம் கூட்டத்தொடர் தொடங்க போகுது. இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அதானி விவகாரம் பெரிய அளவில் வெடிக்கும் அப்படின்னு ஒன்று இங்கே போய் ஆய்வு செய்யுங்கன்னு சொல்லி ஆய்வு செஞ்சு இதில் என்ன பாருங்க, நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இதில் வரக்கூடிய செய்திகள் மிகுந்த கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. நீதிமன்றத்தில் இந்த வழக்கை போட்டவொடனே கட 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 கடன்னு விசாரணை எடுக்கிறாங்க. மிக வேகமாக ஆய்வுக்கு வந்து உத்தரவு போடுகிறது நீதிமன்றம் அப்படின்னு வரக்கூடிய செய்திகள் எவ்வளோ பெரிய அச்சத்தை தருது. எத்தனை வழக்குகள் தேங்கி கிடக்குது. அப்போ இது இவ்வளவு பெரிய சிக்கல் நடக்குது. இப்போ இங்கே ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் போகிறாங்க. என்ன தப்பு? துப்பாக்கி சூட்டில் 5 பேர் செத்துருக்குறாங்க. போய் பார்க்கறதுக்கு இன்னைக்கு இதுதான் இப்போ பெரிய பிரச்சனை. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெரும் பதட்டம். இதில் இன்னொரு மிக முக்கியமான செய்தியை சொல்கிறேன் நான். நேற்று இந்தியாவில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள், மிக முக்கியமான பிரமுகர்கள், இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு பங்காற்றியவர்கள், மிக முக்கிய பொறுப்புகளில் இருந்தவர்கள், உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் திரு குரேஷி உள்ளிட்ட ஏராளமான திங்க் டேங்கர்ஸ் அரசுக்கு கடிதம் எழுதுறாங்க. யாருக்கு? இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர், தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதரதாசுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். இந்தியாவில் 2014ஆம் ஆண்டு பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு மத மோதல்கள் அதிகரித்திருக்கின்றன, மத சண்டை அதிகமாகுது, இதனால வளர்ச்சி தடைபடுகிறது. நீங்கள் வளர்ச்சி வளர்ச்சி என்று சொல்லித்தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள், இதனால் வளர்ச்சி தடைபடுகிறது.
இதனால் பொருளாதாரம் பெருமளவு பாதிக்கப்படுகிறது, பொருளாதாரம் கீழ் நோக்கி போகிறது, இதில் கவனம் செலுத்த மறுக்கிறீங்க நீங்கள். எனவே இங்கே வந்து இந்த மத மோதலை முடிவுக்கு கொண்டு வரணும், சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கணும்னு கடிதம் எழுதுறாங்க. இது சர்வதேச நாடுகளில் எல்லாம் எதிரொலிக்கிறது இந்த செய்தி. அப்போ இப்போ இந்த மாதிரியான ஒரு டயத்தில் நீங்கள் வந்து எதிர்கட்சி, அவர் வந்து இன்னைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி rahul gandhi. அது மட்டுமல்ல, அங்கீகரிக்கப்பட்ட நாடாளுமன்றத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியினுடைய தலைவர், எதிர்கட்சி தலைவர், அவர் வந்து ஒரு அமைச்சர் பதவிக்கு இணையானவர், LOP, அவருக்கு அவ்வளோ அதிகாரம் இருக்கிறது. இங்கே லீடர் ஆஃப் அப்போசிஷன் பார்ட்டிக்கு வந்து நம்முடைய அரசியலமைப்பு அவ்வளோ அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது. நீங்கள் அவரை உள்ள அனுமதிக்க மறுக்கிறீங்க, காவல்துறையை கொண்டு அவருடைய குரல் வலையை நெருக்கிறீர்கள். இந்தியா எதை நோக்கி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத தயவுசெய்து சிந்தியுங்கள். நீங்கள் இன்னைக்கு இப்போ பிரச்சனையை கிளப்பிட்டாங்க. இப்போ சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்லக்கூடிய ஐயப்ப சாமிகள் மாலை அணிந்து விரதம் இருந்து ஐயப்பனை மனதார வேண்டி இருமுடி கட்டி ஐயப்பன் கோயிலுக்கு போகக்கூடிய ஐயப்ப சாமிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய வாபர் சாமி சன்னதிக்கு போய் வாபர் சாமியை வழிபாடு செய்வது நடக்கும் நம்ம ஊரில். பார்த்துருப்பீங்க நீங்கள் இல்லையா? நீங்கள் ஒரு பஜனையில் கூட பார்த்தேன், ஐயப்ப சாமி பாட்டு பாடுறாங்க, விநாயகர் பாட்டு ஆரம்பிச்சுட்டு முருகர் பாட்டெலாம் பாடிட்டு அப்புறம் ஐயப்ப சாமி பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. அப்புறம் கடைசியாக கருப்பசாமி பாட்டெலாம் பாடி முடிப்பாங்க. ஐயப்பன் கோயில் பஜனையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஐயப்ப சாமிகள் யாகி ஆகா இல்லல்லா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பஜனையில் பாடுறாங்க, இஸ்லாமிய பாட்டு, வாபர் சாமி அப்படின்னு சொல்லி வாபர் சாமியை வாழ்த்தி பாடுறாங்க. கேட்கறதுக்கே ஃபுல்லாக மாலை அணிந்து திருநீர் அணிந்து எல்லாம் வந்து கருப்பு துண்டு நீலத்துண்டு என்று மாலை அணிந்த ஐயப்ப சாமிகள் வாபர் சாமியை வாழ்த்தி இது பண்ணி வணங்கி பாடும் அந்த பாடல். இதாங்க இந்தியா. நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்க, இந்தியாவினுடைய தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இஸ்லாத்தில் தீவிர இஸ்லாமியர்கள் இருக்காங்க பாருங்க. தீவிர இஸ்லாமியர்கள் நாகூர் தர்காவுக்கு போகிறதில்ல, அவங்களுக்கு அதில் முரண்பாடு இருக்குது, மாறுபட்ட கருத்து இருக்குது. அல்லாவை தவிர வேறு யாரையும் வழிபடுறதில்லை அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்து. ஆனால் இஸ்லாமியர்கள் வழிபடுறது இல்லைங்கிற அந்த கருத்தையும் நம்ம மதிக்கிறோம். அதே சமயத்தில் ஹிந்துக்களாக இருந்தாலும் அவன் தர்காவுக்கு போகிறான் பாருங்க, அவனுடைய நம்பிக்கை நீங்கள் என்ன செய்யணும், மதிக்கணும். வாபர் சாமியை போய் இஸ்லாமியர்கள் வணங்குறது இல்லை, that means இஸ்லாமியர்கள் மீன்ஸ் தீவிர இஸ்லாமியர்கள். ஆனால் ஹிந்துக்கள் அங்கே போய் வழிபாடு நடத்தினா அந்த வழிபாட்டு உரிமை மதிக்கப்படணும். இதுதான் இந்த மாதிரி ஒரு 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 நல்லிணக்கம் கொண்ட ஒரு தேசம் உண்டா? அதை சிதைப்பதற்கான அனைத்து வேலைகளையும் இங்கே இன்றைக்கு பாஜக செய்து கொண்டிருக்கிறது. பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் உத்தரப்பிரதேசத்திற்குள் சம்பல் நகருக்கு சென்று துப்பாக்கிச் சூட்டில் பலியான அந்த குடும்பங்களை பார்க்க அனுமதிக்க வேண்டும். நீங்கள் தொடர்ந்து ரொம்ப நாள் இப்படி அடக்குமுறைகளை வைத்து, உங்களுடைய அரசை வைத்து, காவல்துறையை வைத்து பாஜக வந்து என்ன செய்ய முடியாது. பாஜக அரசு மக்களை அப்படிலாம் வந்து மக்கள் நிச்சயம் ஒரு நாள் வெகுண்டெழுவார்கள். அன்னைக்கு இருக்குது உங்களுக்கு அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. இந்த ஆட்சி அதிகாரமெல்லாம் அன்றைக்கு தூக்கி எறியப்படும் மக்கள் அதிகாரத்தால், மக்களால், தேர்தல் முறையில் சட்டப்பூர்வமாக இதெல்லாம் நடக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. அது ஒரு பெரும் எழுச்சி ஏற்படும். நீங்கள் அன்னைக்கு இருக்கு உங்களுக்கெல்லாம் என்பதை சொல்லி, அதிகாரத்தில் ஆட வேண்டாம் பாரதிய ஜனதா கட்சி என்பதை சொல்லி, சகோதரர் ராகுல் அவர்களுக்கும் சகோதரி பிரியங்கா அவர்களுக்கும் நாம் துணை நிற்போம். Stand with rahul gandhi, stand with priyanka gandhi என்று சொல்லி, அந்த உயிரிழந்த 5 இஸ்லாமிய குடும்பங்களுக்கும் மொழி தெரியாது, கருப்பா சோப்பா தெரியாது, அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் நமக்கு தெரியாது. இங்கேருந்து நம்ம பேச போகிறது அவங்களுக்கு கேட்க போகிறது இல்லை. ஆனாலும் அவர்களோடும் நாம் நிற்போம், நாம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவோம் என்று சொல்வது என்ன தெரியுமா? இது அவர்களுக்கான செய்தி அல்ல, மற்ற நாம் நமக்குள்ளே பரஸ்பரம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய செய்தி என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.